ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் ஜேகே. நாளடைவில் இந்த உலகம் பெண்களுக்கு ஏற்ற மாதிரியே மாறிக்கிட்டே வருது. ஒரு பெண் தைரியமாக நகையோட தெருவில் நடந்து போக முடியும். 4 ஆண்களுக்கு நடுவில் பஸ்ஸில் உட்காந்து பயணிக்க முடியும். இது எல்லாமே 2050 கண்டிப்பாக நடந்துடும் அப்படின்னு நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது நடக்கவே நடக்காது எப்பயுமே. ஏன்னா அது நம்மளோட எண்ணத்தில் தான் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி தான் இங்கே ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோஸ் எல்லாத்தையுமே உடனுக்குடன் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஒரு 25 வயசு இருக்கிற ஒரு பொண்ணு ஒரு கோயில் வாசலில் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கா, மனநல பாதிக்கப்பட்டு. இந்த பொண்ணோட பின்கதை என்னவாக இருந்திருக்கும்? இந்த பொண்ணு தான் காதலனோட அங்கே கல்யாணம் பண்ணிக்க வந்திருக்கலாம். அந்த காதலனை கொண்டு அந்த பொண்ணை மனநல பாதிக்கப்பட்டு கோயில் வாசலில் விட்டு போயிருந்திருக்கலாம். அப்படியும் இல்லையா, அந்த பொண்ணை ஒரு 4 பேர் சேர்ந்து கற்பழித்து அந்த கோயில் வாசலில் போட்டு போயிருக்கலாம். அதனாலேயே அந்த பொண்ணு மனநல பாதிக்கப்பட்டிருக்கலாம். இது எல்லாமே சாத்தியக்கூறுகளில் அடங்கும். இந்த மாதிரி இருக்கிற விஷயத்த நம்மளால் மறுக்கவே முடியாதுங்க. இதில் எதுவாக வேணால் அந்த பொண்ணோட பின்கதையாக இருந்திருக்கலாம். அந்த பொண்ணு கோயில் வாசலில் இருந்தப்ப அந்த ஊர் மக்கள் எல்லாமே கொஞ்சம் கருணை காமிச்சாங்க. அந்த பொண்ணுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்க. திடீர்னு மயக்கம் விழுந்ததுன்னா தண்ணியவாது வாங்கி தெளித்து விட்டுட்டு இருந்தாங்க. ஒரு 6 மாதம் 7 மாதம் ஆனதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு வயிறு மட்டும் வீங்க ஆரம்பிச்சுது. என்னடா ஒரு மனநல பாதிக்கப்பட்ட பொண்ணு வயிறு வீங்கி இருக்கா, இவளுக்கு யார் இப்படி பண்ணியிருப்பான்னு யாருமே நினைக்கல. இவ இப்படி ஆனதுனால தான் இந்த மாதிரி மனநல பாதிக்கப்பட்டிருப்பான்னு தான் எல்லாருமே நினச்சாங்க. அந்த பொண்ணுக்கிட்ட கிட்ட போகிறது கூட எல்லாருமே தயங்கி தான் நின்னாங்க. நிறைமாத கர்ப்பமாக இருக்கக்கூடிய ஒரு பெண் மனநல பாதிக்கப்பட்டு கோயில் வாசலில் இருக்கா. அந்த சமயத்தில் அவ மயங்கியும் கீழே விழுந்துடுறா. அங்கே இருக்கிறவங்க சுற்றி இருக்கிறவங்க நினச்சிருந்தா ஒரு சொட்டு தண்ணி அந்த பொண்ணுக்கு கொடுத்து மயக்கத்தை தெளிய வச்சிருந்துருக்கலாம். அவள் மனநல பாதிக்கப்பட்டிருக்கா, கெட்டு போயிருக்கா, அவள் கிட்ட போயிருந்தா நம்மளுக்கு தீட்டாயிருன்ற ஒரே காரணத்துக்காக யாருமே அவள் கிட்ட போகல. அவளாக தானாக நகர்ந்து போய் பைப்பில் வர சொட்டு தண்ணியை தான் குடித்தா. 3 நாள் அந்த பெண் அசைவில்லாமல் இருந்ததுக்கப்புறமா தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து செக் பண்ணியே பார்த்தாங்க. அந்த பெண்ணும் உயிரோட இல்லை, அந்த பெண்ணோட வயிற்றில் இருக்க சிசுவும் உயிரோட இல்லை. அந்த கல்லுக்கு உயிர் இருந்திருந்தால் அந்த சாமியே கீழே இறங்கி வந்து அந்த பெண்ணை காப்பாற்றிருந்திருக்கும். இந்த மனித உருவத்தில் இருக்கக்கூடிய கற்கள் கீழே இறங்கி வந்து அந்த பெண்ணை கடைசி வரைக்கும் காப்பாற்றவே இல்லை. நான் சொன்ன இந்த விஷயத்த உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு தடவையாக சிந்திச்சு பார்த்தா பெண்களை நம்ம மதிப்போம். வாயால் தான் சொல்கிறோம் நம்ம பெண்களை மதிச்சுக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி, மனசார நம்ம என்றைக்குமே அது பண்ணதே கிடையாது. இது எல்லாத்தையுமே உங்கள் பார்வை கொண்டு வரணும்னு நினச்சேன். அதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஜேகே.